Vijay வந்து எடப்பாடியோட கூட்டணி வச்சார் அப்படின்னா தற்கொலை செய்யறதுக்கான சமம் அப்படின்னு சொல்லி டி.டி.வி தினகரன் சொல்லியிருக்காரு. இதை மக்கள் எப்படி பார்க்குறாங்க? விஜய் எடப்பாடியோட கூட்டணி வச்சார் அப்படின்னா தற்கொலை செய்யறதுக்கான சமமா அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க.
இவர் விஜயோட வச்சாருன்னா அதுக்கு என்ன சமமான அவர் கேள்வி கேட்கணும்ல. இவர் தானே நடுவில் ஆதரவுலாம் தெரிவிச்சுட்டு வர்றாரு. இப்போ அவங்க எனக்கு தெரிஞ்சு பிஜேபி வளர்ச்சி போடுற திட்டம் தான். இந்த கரூர் சம்பவத்தில் சிபிஎம் மாற்ற இருந்தது, காய் செம்மையாக நகர்த்துறான் பிஜேபி. போட்டு பார்க்குறான் எப்படியாவது வலிக்க முடியுமா இந்த கூட்டணிக்கு என்டிஏன்னு. இவர் பிடிமானமாக இருந்தால் அவங்க நிர்வாகிகள்லாம் ஜெயிலுக்கு போவாங்க. இவர் பிடிமானம் தளர்த்தினால் மக்கள்லாம் செருப்படி கொடுப்பாங்க. இந்த நடுவில் ஒரு ஒரு ரெண்டுத்துக்கும் உதவாத நிலையில தான் அவர் நிற்கிறார். அடிபட்டு தான் ஜாவார், அந்த நிலைமையில தான் நிற்கிறார். நான் அப்படி தான் பார்க்குறேன் அவரை. யாராக இருந்தாலும் ஏக்க தான் பார்ப்பாங்க, எடுப்பார் கைப்பிள்ளை மாதிரி தானே இருக்கு. அதுதான் பிரச்சனை.
ஓகே,
உண்மைதான், உண்மை சொன்ன உண்மைதான். அது பிஜேபி தான் அலைன்ஸ் இருந்தால் எல்லாம் தற்கொலை பண்ணுற மாதிரி தாங்க அர்த்தம். மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறதுக்கு கொண்டு வந்துடுவாங்க. அது அவர் சொன்ன கருத்து ரொம்ப சரியான கருத்து. ஆமாம், சொன்னது கரெக்டான கருத்து.
டிடிவி சொன்னதா?
தற்கொலை சமம் கரெக்டான கருத்து அது.
இருந்தாலும் அது கூட்டணின்றது அவங்க அவங்களோட
ஏன்னா எடப்பாடியும் பிஜேபியும் அலைன்ஸ் தான் இருக்காங்க. இவரும் கொஞ்சம் தான் அந்த அலைன்ஸ் தானே வரப்போகிறாரு. அப்போ தற்கொலை சமம் தானே, கரெக்டு தானே சொல்கிறது அவர் சொல்கிறது.
ஆல்ரெடி விஜய் பிஜேபியோட பேச்சுவார்த்தையில இருக்காரு அப்படின்லாம் பேசுறாங்கல்ல.
கண்டிப்பாக கண்டிப்பாக அவர் இல்லாமல் நடக்கலை. அவருக்கான தான் பிஜேபி அலைன்ஸோட நடக்குது எல்லாமே. அவருக்கு ஓட்டு போட்டாலும் பிஜேபி ஓட்டு போட மாதிரி தான், மக்கள் ஓட்டு போட மாதிரி தான் கஷ்டத்தை அனுபவிக்க போகிறாங்க.
காரணம் என்னென்னா வந்து இந்த விஜய் வந்து தனிச்சு நின்றா வந்து எவ்வளோ எத்தனை சதவீதம் ஓட்டுங்கிறது அவருக்கு தெரிஞ்சிடும். எத்தனை சதவீதம் ஓட்டு வாங்குறது தெரிஞ்சிடும். இதே வந்து அந்த அம்மா சாகும்போது 42% ஓட்டு இருந்துச்சு அதிமுகவில். 42 சாகும்போது 42%. இப்போ பிஜேபி கூட சேர்ந்ததுனால 15% ஓட்டு இருக்குது. அப்படி சரிஞ்சிருச்சு. பிஜேபி கூட சேர்ந்தாவே சரிஞ்சிரும், ஓட்டு சரிஞ்சிருச்சு. அந்த ஒரு காரணத்தை வச்சு அவர் சொல்லியிருப்பார் டிடிவி. ஏன்னா அவருக்குள்ள ஓட்டு இப்போ விஜய்க்குள்ள ஓட்டு விழுகுது. இவங்க 42% ஓட்டு இப்போ 15% தான் இருக்குது. இதே வந்து விஜயே வந்து பிஜேபி கூட கூட்டு சேர்ந்தா கூட 10% ஓட்டு 5000. நான் தமிழ்நாடை பொறுத்தவரையும் பிஜேபிக்கு எடுபடாது. தமிழ்நாடே வந்து கேள்விக்குறி தான். பிஜேபி வர்றது ரொம்ப 1% கூட வராது. ஏன்னா ஒரு சீட்டு கூட வராது, தமிழ்நாடை பொறுத்தவரை வராது. அந்த
கரெக்டான பதிலை தான் டி.டி.வி தினகரன் சொல்லியிருக்காரு. ஏன்னா வந்து கழகங்களே வேணாம், இந்த திராவிட கட்சி வேணாம், அந்த திராவிட கட்சி வேணான்னு சொல்லிட்டு அவர் கூட போய் நான் தலைமையை ஏற்றுக்கிறேன்னு சொன்ன விஜய் சொன்னால் அப்போ அவருடைய மதிப்பு அவரே வந்து தாழ்த்திக்கிறான்னு தான் அர்த்தம். ஆனால் ஒரு ரெண்டு பேருமே வேணான்னு சொல்லி தான் ஒரு நான் வர்றேன் அப்படின்னு சொல்லும்போது, அப்புறம் இதே இது எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்கிட்டாருன்னா தற்கொலைக்கு சம்மந்தம் தானே அது. டி.டி.வி தினகரன் வந்து கரெக்டாக தான் சொல்லியிருக்காரு. ஆனால் மக்களை பொறுத்த வரைக்கும் தெளிவாக இருக்காங்க. இந்த தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திராவிட கட்சிகள் தான் ஆளுன்ற ஒரு இதில் இருக்குது. சினிமா எம்ஜிஆர் நினப்பில் வந்து விஜய் ஆடுறாரு. ஆனால் அது ஓட்டாக மாறுவான்றது மக்கள் தான் பதில் சொல்லுமே தவிர நம்ம விமர்சனம் இதெல்லாம் வைக்கிறது வேஸ்ட்டு. எந்த தேர்தலுமே போட்டியிடாத விஜய் அவர் எந்த தேர்தலில் போட்டிட்டு எத்தனை சதவீதம் ஓட்டு வாங்குறன்ற அடிப்படையில் தான் அவருடைய எம்ஏஜ் கூடியிருக்கா குறைஞ்சிருக்கான்னு தெரியும். இப்போ வந்து பிரம்மத்தை காட்டுறாங்க, அப்படி இருக்காங்க அப்படி கூட்டம். இப்போ சாதாரண வடிவேல் போனாலே பல லட்சம் பேர் கூப்பிட்றாங்க. இதே தமிழ்நாட்டில் குஷ்புக்கு கோயில் கட்டின தமிழ்நாடு அதே போல் தான் இப்போ இந்த சினிமாவை பார்த்துட்டு உள்ள இளைஞர்கள் வந்து அந்த ஆர்வத்தில் இருக்காங்க. ஆனால் அதை ஓட்டாக மாறுன்றது விஜய் வந்து வரக்கூடிய 2026 தான் அவருடைய பலம் பலவீனம் வந்து 2026 எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் தான் மக்கள் வந்து முடிவெடுக்க முடியுமே தவிர யாருடைய கருத்துக்கள்லையும் யூகத்தை வந்து அடிப்படையில் நம்ம சொல்ல முடியாது.
இல்லை, இந்த ஒரு விஷயத்துல தான் அவர் அரசியல்வாதியாக இருக்காரு.
அப்படின்னும் போது அதை எப்படி பாக்குறீங்க?
இப்படி மாற்றி பேசினா தானே அரசியல்வாதி. அந்த இடத்துல அவர் அரசியல்வாதியாக தெரிறாரு. அந்த இடத்துல அவர் தேவைக்கு அது தேவைப்பட்டதுன்னா அதை அணுகுறாங்க, இல்லை அவரை புஷ் பண்ணுறாங்க அந்த நிர்வாகிகள். அதனால அந்த தளத்தில் அவர் தள்ளப்பட்டிருக்கலாம். எனக்கு தெரிஞ்சு அது தானா தற்கொலைக்கு சமம். எப்படியா இருந்தாலும் நீ என்டிஏ கூட்டணிக்கு வரணும்னு நிர்பந்தத்தை தள்ளி விட்டுரும் பிஜேபி. அதை தான் அவர் செய்ய போகிறாங்க. அதுதான் இந்த அழுத்தம். நேற்றோ என்னமோ கரூர் நீதிமன்றத்தில் சிபிஐ சம்மந்தமாக எஃப்ஐஆர் தாக்கல் பண்ணிருக்காங்க. தாக்கல் பண்ணதில் A1, A2, A3 அவங்க நிர்வாகி தான் சேர்த்துருக்காங்க. சிபிஐயே சேர்த்துருக்கு. இவங்க புஷ் பண்ணியிருப்பாங்க, நீ வேணான்னு சொல்லும் போது உன்னை குற்றவாளியாக தான் ப்ரமோட் பண்ணுவாங்க. மக்கள் இடத்துல நீ இப்படி போகும்போது நீ குற்றவாளியாக தான் தெரியுவ. நீ அங்கே போனோன்னா ஒரே அடியாக பிஜேபியாக தான் தெரியுவ. இந்த நிர்பந்தத்தில் அவர் தள்ளப்பட்டிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு அவர் ரிவோக் பண்ணிடலாம். எனக்கு அரசியல் அமைப்பு வேணாம், அந்த அரசியல் கட்சி வேணாம், நான் படம் நடிக்கவே போகிறேன்னா அந்த பிரச்சனையிலேருந்து ஆட்டோமேட்டிக்காக ரிலீஸ் ஆகிடுவார். நான் அப்படி நினைக்கிறேன். ஒரு பொது மனுஷனாக பார்க்குற அரசியல் இதுவாக பார்க்குறதுக்கு நான் அப்படி நினைக்கிறேன்.
இல்லை, அது வந்து ஒரு ஒவ்வொருத்தரோட நிலைப்பாடுங்க. ஒரு அரசியல் ஸ்டாண்டில் வந்து இப்போ என்ன கேட்டிங்கன்னா, இப்போ திமுகவோட சேர்ந்தா திமுக வந்து பலமாக இருக்கும்னு அவங்க பேசலாம். இல்லை வந்து பிஜேபியோட சேர்ந்தா விஜய் உருப்படாமல் போயிடறாருன்னு அவங்க சொல்லலாம். இந்த மாதிரி ரெண்டு விதமான கருத்துக்கள் இருக்குது. அது அரசியலில் உட்பட்டு தான் அவர் பேசியிருக்காரு. ஸோ அதில் வந்து எந்த உண்மைத்தன்மையும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. விஜய்க்கான கிரேஸ் என்றைக்குமே இருக்குது. விஜய் வந்து என்னென்னா அரசியல் இயக்கமாக அவங்க வந்து இன்னும் தன்னோட தொண்டர்களையும் ஒரு நல்ல நிலையில வழிநடத்திட்டு போகணுங்கிறதான் மக்களோட எண்ணமாக இருக்குது.
அந்த அம்மா செத்த உடனே எலெக்ஷன்ண்டாங்க. இவர் ஸ்டாலின் வந்தாப்புல ஒரு 68 சீட்டு வந்தாங்க. யார்? எடப்பாடி வந்தார். அப்போ அந்த ஓட்டு வாங்கி 25% ஓட்டு இருந்துச்சு. அப்போ அது வந்தாங்க. அந்த அம்மாவுக்கு அடுத்ததே வந்து அதுக்குள்ளாட்டியுமே ஒரு 15% ஓட்டு குறைஞ்சிருச்சு. இப்போ கருத்து கணிப்பில் பார்க்க போனால் வெறும் 15 தான் இருக்குது. ஏன்னா காரணம் என்னென்னா பிஜேபியில் சேர்ந்ததுனால 15 ஆகிக்கிருச்சு. அதனால் தமிழ்நாடை பொறுத்தவரை வந்து அதிமுக வந்து தனிச்சு நின்றா சிறுபான்மையர் ஓட்டு அதிமுகவுக்கு பாதி, டிஎம்கேக்கு பாதி விழுவும். பிஜேபியில் சேர்ந்தா அந்த சிறுபான்மையர் ஓட்டு சுத்தமாக அடி வாங்கிடும். அந்த ஓட்டு ஃபுல்லாக டிஎம்கேக்கு தான் வரும். டிஎம்கே என்றைக்குமே வந்து 40% ஓட்டு இருக்குது, 20% கூட்டணி ஓட்டு இருக்குது, 60% ஓட்டு இருக்குது. ஈஸியாக வந்துடும். அது 200 சீட்டுங்கிறது ஈஸியாக தூக்கிட்டு வந்துடும் டிஎம்கே. ஏன்னா அவனுக்கு 40% ஓட்டு இருக்குது. 20% இந்த கம்யூனிஸ்ட்டு, 2 கம்யூனிஸ்ட்டு, திருமாவளவன், மதிமுக, இவங்கெல்லாம் காங்கிரஸு, இவங்களுக்கு மொத்தம் எல்லாம் சேர்ந்து 20% ஓட்டு இருக்குது. மொத்தம் 60% ஓட்டு இருக்குது. ஈஸியாக இவன் டிஎம்கே வந்துடும். பொதுவாக 200 சீட்டுங்கிறது கன்ஃபார்ம்.
இல்லை, அதுக்கு ஒரு சட்டம் இருக்குது. ஒரு சிபிஐ விசாரிக்கும் போது மாநில அரசு ஏற்படுத்தினா அந்த சட்டங்கள்லாம் அப்படியே நின்றும். இப்போ தேடுறாங்கன்னா தேடுதல் நின்றும். ஏன்னா சிபிஐ விசாரிக்குது, அதனால் அவங்க குற்றவாளியா இல்லையான்னு தீர்மானிக்க முடியாது. நீங்கள் உங்கள் தரப்பில் குற்றவாளின்னு சொல்லி தேடுறீங்க. இப்போ சிபிஐக்கு மாற்றணுன்னே இது சென்ட்ரல் பியூரோ இன்வெஸ்டிகேஷன் போகும்போது நீங்கள்லாம் அதில் தலையிடக்கூடாது அப்படின்ற ஒரு நிர்பந்தம் மத்திய அரசு அழுத்தம் இருக்கும் மாநில அரசுக்கு. அதனால் அவங்க பேக் வாங்கியிருக்கலாம், கோர்ட்டில் போட்டு அவங்க கேஸ் ரிவேக் வாங்கிடலாம். நேற்று நம்ம சிபிஐ ஆஃபீஸர் வந்து கரூர் நீதிமன்றத்தில் 3 பேர் தான் A1 A2ன்னு பண்ணுறாங்க, தாக்கல் பண்ணியிருக்காரு எஃப்ஐஆரில். இப்போ அவங்க குற்றவாளியாக இப்போ ப்ரொடியூஸ் பண்ணுறாங்களான்னு ஒரு கேள்வி வருது. இல்லை, பார்ப்போம். அவர் தான் சொன்னார் நீதி வெல்லுன்னாரு, எந்த நீதி வெல்லுதுன்னு பார்ப்போம், பொறுத்து இருந்து பார்ப்போம்.
அவருக்கு என்னென்னா நம்ம ஒரு மாஸ் காட்டணும், அடுத்த ஸ்டேட்டில் முதலமைச்சராக நம்ம உட்காருன்னு கனவு வாங்குறாரு. அவர் வந்து தன்னால் வரல. இதே மறைந்த முன்னாள் முதலமைச்சர் அம்மா ஜெயலலிதா அவங்கள வச்சு தான் அதிமுக இயங்குச்சு. ஆனால் எடப்பாடி தலைமையை வந்து மக்கள் ஏற்றுக்குறான்னா கண்டிப்பாக ஏற்றுக்கிற மாட்டாங்க. அவருக்கு வந்து அந்த கெப்பாசிட்டி இல்லை. இப்போ வந்து இந்த 41 பேர் 43 பேர் இறந்த விஜய் சம்பவம் சொல்கிறாரு. இதே தூத்துக்குடியில் துப்பாக்கி சொன்னேன்னா டிவியை பார்த்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்ன முதலமைச்சர்லாம் அவர்லாம் சொல்கிறதுக்கு தகுதி இல்லாதவர். ஆனால் வந்து மக்கள் வந்து தெளிவாக இருக்காங்க. மக்களுக்காக யார் செய்வான்றது மக்கள் 95% மக்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரிக்கிறதுக்கு தயாராக இருக்கிறாங்க.